John Louis நினைவு பள்ளிக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி அலச போறோம். எது தெரியுமா? நம்மள சுத்தி எப்போதுமே இருக்கு, ஆனா நாம பெருசா கண்டுக்காத ஒண்ணு, தாவரங்கள், அதாவது பிளான்ட்ஸ். உங்களுக்கு கொடுத்த நோட்ஸை வச்சு இந்த பச்சை உலகத்தோட சீக்ரெட்ஸை கொஞ்சம் ஜாலியா பார்க்கலாமா?
ஆமா ஆமா, தாவரங்கள்லாம் சும்மா மரம் செடின்னு பாக்குறோம். ஆனா அதுக்குள்ள எப்படி பூ வருது, காய் எப்படி வருது, ஏன் சில மண்ணுல மட்டும் நல்லா வளருது, அப்புறம் சில பூச்சிங்க எப்படி அதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்ல போனா ஏகப்பட்ட விஷயம் இருக்கு.
அடடா,
இந்த அலசல்ல எல்லாத்தையும் ஒன்னோடு ஒண்ணு கனெக்ட் பண்ணி ஏன் இதெல்லாம் முக்கியம்னு நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி பார்க்கலாம்.
கேட்கும் போதே சூப்பரா இருக்கு. சரி, அப்போ மொத கதவை திறப்போமா? ஒரு செடி தன்ன மாதிரி இன்னொரு செடியை எப்படி உருவாக்குது, அதோட இனப்பெருக்கம், ரீப்ரொடக்ஷன் பத்தி பார்க்கலாம். சிம்பிளா சொன்னா செடியோட குட்டி போடுற மேட்டர்.
ஆமா,
இதுக்கு ரொம்ப முக்கியமான ஆள் யாரு? நம்ம ஹீரோ, பூக்கள், ஃப்ளவர்ஸ்.
கரெக்ட். செடியோட இனப்பெருக்க உறுப்பு அதுதான் பூ. இதுல வந்து ரெண்டு மெயின் வகை இருக்கு பாருங்க. ஒன்னு பாலிலா இனப்பெருக்கம், அதாவது ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன். இதுக்கு பூவே தேவையில்ல.
அப்படியா?
ஆமா, செடியோட வேர், தண்டு, இலை, மொட்டு இதுல இருந்தே புதுச்செடி வந்துடும். உருளைக்கிழங்கு பார்த்திருக்கீங்கல்ல, அது மாதிரி. இன்னொன்னு பாலியல் இனப்பெருக்கம், செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். இது பூ வழியா விதை மூலமா நடக்கிறது.
ஓஹோ, அப்ப பூதான் ரொம்ப ஸ்பெஷல். சரி, அந்த பூக்குள்ள என்னென்ன இருக்கு? நாலு முக்கியமான பாகங்கள் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, நாலு முக்கிய பாகங்கள்.
புள்ளி வட்டம் செப்பல், அல்லி வட்டம் பெட்டல், அப்புறம் மகரந்த தாழ்வட்டம் ஆண்ட்ரோஏசியம், கடைசியா சூலக வட்டம் கைனோஷியம். ஐயோ, பேர்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல. இதுக்கு ஒரு ஈஸி டிப்ஸ் வேணுமே, எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? ம் பச்சை புல்லு மேல உட்கார்ந்த அல்லி ராணி கையில மகரந்த பொடியோட சூழ் கொண்டாள். எப்படி? புள்ளி, அல்லி, மகரந்தம், சூலகம். மறக்காத.
<laughs> நல்ல கற்பனை. சரி, இப்போ ஒவ்வொருத்தரோட வேலையை பார்க்கலாம். முதல்ல புள்ளி வட்டம், சீப்பல். இது வந்து பூ மொட்டா இருக்கும்போது அதை மூடி பாதுகாக்கிற ஒரு பச்சை கவர் மாதிரி, ஒரு செக்யூரிட்டி மாதிரி நினைச்சுக்கோங்க.
Okay, security.
அடுத்தது அல்லி வட்டம், பெட்டல். இதுதான் பூவோட கலர் கலர் பகுதி. எதுக்கு இவ்ளோ கலரா இருக்கு? பூச்சிகளை ஹாய் இங்க தேன் இருக்கு வாங்கன்னு கூப்பிடதான்.
ஓ, அட்ராக்ட் பண்றதுக்கு.
ஆமா, இந்த கலருக்கு காரணம் சில நிறமிகள், பிக்மெண்ட்ஸ். இப்போ சிவப்பு, நீலம், ஊதா கலர் வரணும்னா அதுக்கு காரணம் ஆந்தோசயனின். ஞாபகம் வச்சுக்க, ஆந்தைக்கு நீல கலர்ல சைன் போட பிடிக்கும்னு வச்சுக்கோங்க.
<laughs> ஆந்தைக்கு நீல சைன், சூப்பர்.
மஞ்சள், ஆரஞ்சு கலருக்கு காரணம் கரோட்டினாய்டுகள்.
இது ரொம்ப ஈஸி. கேரட் என்ன கலர்? அதேதான். பச்சை கலருக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச குளோரோஃபில்.
குளோரோஃபில், இது தெரியும். ஓகே, அடுத்தது.
அடுத்தது மகரந்தத்தாள் வட்டம். இதுதான் பூவோட ஆண் பாகம். இதுல ஒரு காம்பு மாதிரி இருக்கும், அது மகரந்த கம்பி, ஃபிலமெண்ட். அதுக்கு மேல ஒரு குட்டி பை மாதிரி இருக்கும், அது மகரந்த பை, ஆந்தர். இந்த பைக்குள்ளதான் அந்த பவுடர், அதாவது மகரந்த தூள்கள், பாலின் கிரெயின்ஸ் உருவாகும்.
ஓகே, அந்த பவுடர் தான் முக்கியம் போல.
ஆமா. அடுத்து நாலாவது சூலக வட்டம், ஜீனோஈசியம். இது பூவோட பெண் பாகம். இதுல பாத்தீங்கன்னா அடியில கொஞ்சம் குண்டா இருக்கும், அது சூலகம், ஓவரி. அதுக்கு மேல ஒரு மெல்லிய தண்டு மாதிரி போறது சூழ் தண்டு, ஸ்டைல். நுனியில கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும், அது சூலக முடி, ஸ்டிக்மா.
பிசு பிசுப்பாவா? எதுக்கு?
அந்த மகரந்த தூள் வந்து ஒட்டிக்கிறதுக்கு தான். அந்த குண்டான சூலகத்துக்குள்ள குட்டி குட்டியா சூழ்கள், ஓவியூல்ஸ் ஒளிஞ்சிட்டு இருக்கும்.
அடேங்கப்பா, ஒரு பூவுக்குள்ள இவ்ளோ மேட்டர் இருக்கா? சில பூக்கள்ல ஆண் பாகம் மட்டும் இல்லைன்னா பெண் பாகம் மட்டும் இருக்கும் சொல்றாங்களே.
ஆமா, இருக்கு. அத ஒருபால் மலர், யூனிசெக்சுவல்னு சொல்லுவோம். சோளம், பப்பாளி, வெள்ளரி எல்லாம் இந்த வகைதான். ரெண்டு பாகமும் ஒரே பூவுல இருந்தா அது இருபால் மலர், பைசெக்சுவல் ஃப்ளவர்ஸ். கடுகு, ரோஜா பூ எல்லாம் இதுக்கு உதாரணம்.
சரி, இப்போ ஒரு கல்யாணம் நடக்கணும்னா மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கணும்ல, அது மாதிரி பூல என்ன நடக்கும்?
மகரந்த சேர்க்கை, பாலினேஷன். இது ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்க. சிம்பிளா சொன்னா என்னது?
சிம்பிளா சொன்னா ஆண் பாகமான மகரந்த பையில இருந்து அந்த மகரந்த தூள் இருக்குல்ல, போலன் கிரெயின், அது எப்படியோ பயணம் செஞ்சு பெண் பாகமான சூலக முடிய அடையணும். இது நடந்தாதான் அடுத்து கனி விதையெல்லாம் ஃபார்ம் ஆகும். இதுதான் முதல் ஸ்டெப்.
ஓகே, இதுலயும் வகை இருக்கா? ஆமா, பாருங்க, இதுல ரெண்டு வகை. ஒன்னு தன் மகரந்த சேர்க்கை. இது கொஞ்சம் சோம்பேறி வகை. ஒரே பூவுக்குள்ளேயே ஆண் பகுதி பெண் பகுதியை மீட் பண்ணிக்கும். ரொம்ப சிம்பிள்.
ஆனா
ஆனா இதனால உருவாகிற செடிங்க கொஞ்சம் டல்லா, வலிமை குன்றியதா இருக்குன்னு சொல்லுவாங்க. புதுசா எந்த வெரைட்டியும் வராது. ஒரே குடும்பத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணா எப்படி, அது மாதிரி.
ஓஹோ, அப்போ இன்னொன்னு?
இன்னொன்னு அயல் மகரந்த சேர்க்கை, கிராஸ் பாலினேஷன். இது கொஞ்சம் அட்வென்ச்சரஸ். ஒரு பூவுல இருக்கிற மகரந்தம் காத்துலயோ பூச்சி மூலமாவோ அதே ஜாதியை சேர்ந்த வேறொரு செடியில இருக்கிற பூவுக்கு போகணும். தூரத்து சொந்த மாதிரி.
ஆஹா,
இப்படி நடந்தா பிறக்கல செடி நல்லா ஆரோக்கியமா ஸ்ட்ராங்கா இருக்கும். புது புது வெரைட்டி எல்லாம் உருவாக வாய்ப்பு இருக்கு.
சூப்பர். அப்போ அந்த மகரந்த தூள் எப்படி ஒரு பூவுல இருந்து இன்னொரு பூவுக்கு டூர் அடிக்குது? அதுக்குன்னு சில டிராவல் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்களா?
கரெக்டா சொன்னீங்க. சூப்பர் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. முதல்ல காற்று, விண்ட். காத்து மூலமா மகரந்தம் பறந்து போச்சுன்னா அதுக்கு பேரு அனிமோஃபிலி. எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? காத்துல அனிமல் பறக்குதுன்னு வச்சுக்கலாம்.
ஹஹா, அனிமோஃபிலி.
இந்த பூக்கள்லாம் ரொம்ப சிம்பிளா இருக்கும். கலர், வாசனை, தேன் எதுவும் இருக்காது. ஏன்னா காத்துக்கு இது தேவையில்லை. மகரந்தம் மட்டும் நல்லா ட்ரையா, லேசா காத்துல பறக்கிற மாதிரி இருக்கும்.
புல், மக்காச்சோளம், பைன் மரம் எல்லாம் காத்து ஏஜென்ட்டை தான் நம்பி இருக்கு.
சரி, அடுத்த ஏஜென்ட்.
அடுத்தது நீர், வாட்டர். தண்ணி வழியா போனா அது ஹைட்ரோஃபிலி. ஹைட்ரோனா தண்ணின்னு தெரியும்ல? இதுவும் சிம்பிள் பூக்கள் தான். மகரந்தம் தண்ணியில நனையாம இருக்க அது மேல ஒரு வழவழப்பான கோட்டிங் மாதிரி இருக்கும். வாலிஸ்னேரியா, ஹைட்ரில்லா மாதிரி தண்ணி செடிகள்ல இது நடக்கும்.
ஓகே, மூணாவது. இதுதான் முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆமா, நம்ம ஃபேவரட் ஏஜென்ட்ஸ் பூச்சிகள். வண்டுகள், தேனீக்கள் மாதிரி பூச்சிகள் மூலமா நடந்தா அது என்டமோஃபிலி. ஞாபகம் வச்சுக்க, எறும்பு ஒரு பூச்சி, என்டமோஃபிலி.
என்டமோஃபிலி.
இந்த பூக்கள் தான் ஹீரோயின் மாதிரி. நல்லா கலர்ஃபுல்லா, பெரிய சைஸ்ல, நல்ல வாசனையோட, நிறைய தேனோட இருக்கும். ஏன்னா பூச்சிகளுக்கு லஞ்சம் மாதிரி தேன் கொடுக்கணும்ல. சூரியகாந்தி, வெண்டை, கத்தரி, பூசணி எல்லாமே பூச்சிகளை நம்பிதான் இருக்கு.
பூச்சிகள் மட்டும்தானா? வேற யாரும் இந்த கல்யாண புரோக்கர் வேலையை பார்க்க மாட்டாங்களா?
இருக்காங்களே, பறவைகள் கூட பண்ணும். தேன் சிட்டு மாதிரி சின்ன பறவைகள் தேன் குடிக்க வரும்போது தெரியாத்தனமா மகரந்தத்தை ஒட்டிக்கிட்டு போகும். அதுக்கு பேரு ஆர்னித்தோஃபிலி. ஆர்னித்தாலஜினா பறவைகள் பத்தின படிப்புல, அது மாதிரி.
ஆர்னித்தோஃபிலி, சூப்பர். சரி, ஏஜென்ட் மூலியமா மகரந்தம் கரெக்டா பொண்ணு வீட்டுக்கு, அதாவது சூலக முடிக்கு போயாச்சு. அடுத்து என்ன? மேரேஜ் தானே?
அதேதான். அடுத்த ஸ்டெப்பு கருவுறுதல், ஃபர்டிலைசேஷன். அதாவது ஆண் கேமெட் மகரந்த தூள்ல இருந்து வர்றது, பெண் கேமெட் சூழ்குள்ள இருக்கிறது, ரெண்டும் ஒன்னா சேர்றது. இந்த ஃபியூஷன் நடந்ததும் உருவாகிற முதல் செல் தான் கருமுட்டை, ஜைகோட்.
ஜைகோட்.
ஆமா, இந்த கருமுட்டை தான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒரு குட்டி செடிக்கான விதை, அதாவது கருவா மாறும்.
ஓ, கரு உருவாங்கிடுச்சு. அப்புறம் பழம் விதை எல்லாம் எப்படி வருது? இங்கதான் மேஜிக் இருக்குல்ல.
இங்கதான் பெரிய ட்விஸ்டே. கருவுறுதல் முடிஞ்சதும் அந்த பூவோட பெண் பாகத்துல குண்டா இருந்த சூர்ப்பை, ஓவரி இருக்குல்ல?
ஆமா.
அது மெதுமெதுவா பெருசாகி சதைப்பற்று உள்ளதா மாறி கனியா உருவெடுக்கும். ஆமாங்க, நாம சாப்பிடுற மாம்பழம், தக்காளி, கத்தரிக்காய் எல்லாமே ஒரு காலத்துல சூர்ப்பையா இருந்ததுதான்.
அப்படியா? வாவ்!
பூவோட மத்த பாகங்கள், அந்த செக்யூரிட்டி புள்ளி, கலர்ஃபுல் அல்லி எல்லாம் சரி என் வேலை முடிஞ்சதுன்னு காஞ்சு உதிர்ந்துடும். சூலகத்துக்குள்ள இருந்த குட்டி குட்டி சூள்கள், அதாவது ஓவியூல்ஸ் தான் கெட்டியாகி விதைகளாக மாறும். ஒரு விதைக்குள்ள அந்த குட்டி கரு, எம்பிரியோ, அது வளர்றதுக்கு தேவையான சாப்பாடு, அப்புறம் அதை பாதுகாக்க ஒரு உறை, சீட் கோட் எல்லாம் பக்கவா பேக் ஆகியிருக்கும்.
அடடா, அப்போ ஒவ்வொரு பழத்துக்குள்ள இருக்கிற விதையும் ஒரு அடுத்த தலைமுறைக்கான குட்டி பிளான்ட் கிட் மாதிரி. சூப்பர்.
இந்த விதைகளை வச்சு செடிகளை பிரிக்க முடியுமா?
கண்டிப்பா. விதைகளுக்குள்ள இருக்கிற விதை இலைகள், அதாவது காட்டிலேடன்ஸ், விதை முளைக்கும் போது முதல்ல வர குட்டி இலை மாதிரியான அமைப்பு, அதோட எண்ணிக்கையை வச்சு பூக்கும் தாவரங்களை ரெண்டு பெரிய குரூப்பா பிரிக்கலாம்.
சொல்லுங்க.
ஒன்னு இரு வித்திலை தாவரங்கள். பேர்ல இருக்கு, இதுல ரெண்டு வித்திலைகள் இருக்கும். விதை முளைக்கும் போது ரெண்டு பருப்பு மாதிரி வெளியே வரும். இதோட இலைகளை பாத்தீங்கன்னா நரம்புகள் ஒரு வலைப்பின்னல் மாதிரி, வலைப்பின்னல் நரம்பமைப்பு, நெட்டட் வினேஷன் இருக்கும். வேர் நல்ல ஸ்ட்ராங்கா ஆழமா போகும். ஆணி வேர் தொகுப்பு, டேப் ரூட் சிஸ்டம். நம்ம அவரை, துவரை, மாமரம், வேப்ப மரம் எல்லாம் இந்த குரூப் தான். இருனா ரெண்டு.
இருனா ரெண்டு, ஓகே.
இன்னொன்னு ஒரு வித்திலை தாவரங்கள், மோனோகாட்டிலிடான்ஸ். இதுல ஒரே ஒரு வித்திலை தான் இருக்கும். முளைக்கும் போது ஒரே ஒரு இலை மாதிரி நீட்டிட்டு வரும். இலையில நரம்புகள் எல்லாம் ஒண்ணுக்கொன்னு இணையா கோடு போட்ட மாதிரி, இணைப்போக்கு நரம்பமைப்பு, பேரலல் வினேஷன் போகும். வேர் வந்து கொத்தா புதர் மாதிரி இருக்கும். சல்லி வேர் தொகுப்பு, ஃபைப்ரஸ் ரூட் சிஸ்டம். நெல், கோதுமை, மக்காச்சோளம், புல், தென்னை மரம் இதெல்லாம் இதுக்கு உதாரணம். ஒருன்னா ஒண்ணு.
ஒருன்னா ஒண்ணு, பிரமாதம். பூவுல ஆரம்பிச்சு கனி, விதை, அப்புறம் ஒரு வித்தலை, இரு வித்தலைன்னு ஒரு முழு சர்க்கிள் வந்துட்டோம். அப்போ ஒரு பூக்கிற செடியோட வாழ்க்கை சுழற்சி, லைஃப் சைக்கிள் எப்படி இருக்கும்னு ஒரு தடவை சிம்பிளா சொல்லுங்களேன்.
சொல்றேன் பாருங்க. இது ஒரு அழகான வட்டம். முதல்ல விதை முளைத்தல், ஜெர்மினேஷன். அப்புறம் அது செடியா வளர்ச்சி அடையிறது, குரோத். வளர்ந்த செடி அடல்ட் ஆகி பூ பூப்பது, ஃப்ளவரிங். பூத்ததும் அந்த ஏஜென்ட்ஸ் ஹெல்ப்போட இனப்பெருக்கம், மகரந்த சேர்க்கை, ரீப்ரொடக்ஷன் பாலினேஷன் நடக்குது. அதோட ரிசல்ட்டா விதை உருவாதல், சீட் ஃபார்மேஷன். கடைசியா அந்த விதைகளை வேற இடத்துக்கு அனுப்புற விதை பரவுதல், ஆமா, கரெக்டான சூழல், நல்ல வெயில், தண்ணி, சரியான மண் கிடைச்சா அந்த விதை மறுபடியும் முளைச்சு இந்த வட்டம் கண்டினியூ ஆகும்.
சீட் ஸ்ப்ரெட்டிங். இதுல அந்த விதை பரவுதல் ஏன் அவ்வளவு முக்கியம்? எல்லா விதையும் அம்மா செடி பக்கத்திலேயே முளைக்க வேண்டியதானே?
அப்படி முளைச்சா பாவம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒரே இடத்துல நூறு பேர் இருந்தா சாப்பாட்டுக்கு இடத்துக்கு சண்டை வருமா வராதா? அதே மாதிரிதான் எல்லா விதைகளும் ஒரே இடத்துல முளைச்சா தண்ணிக்கும் மண்ணுல இருக்கிற சத்துக்கும் பயங்கர போட்டி வரும்.
ஆமா ஆமாம்.
அது மட்டும் இல்லாம ஆடு மாடு மாதிரி ஏதாவது வந்து மொத்தமா மேய்ஞ்சிட்டு போயிடலாம். அதனால விதைகளை வேற வேற இடத்துக்கு அனுப்புனாதான் அந்த தாவரம் பரவி நல்லா வாழ முடியும். இதுக்கு பேரு தான் விதை பரவுதல், டிஸ்பர்சல் ஆஃப் சீட்ஸ்.
ஓ, அப்போ மகரந்தத்துக்கு ஏஜென்ட் இருந்த மாதிரி விதைக்கு டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் இருக்கா? அவங்க யாரு?
அதே ஆளுங்க தான் இங்கேயும் வருவாங்க, ஆனா கொஞ்சம் வேற பேர்ல. காற்று, விண்ட். இதுக்கு பேரு அனிமோகோரி.
அனிமோ கோரி, ஞாபகம் இருக்கா? மகரந்தத்துக்கு ஃபில்லி, விதைக்கு கோரி.
காத்துல விதை கோரின்ட்டு போகுது. விதைகள் சின்னதா, லேசா, சில சமயம் பஞ்சு மாதிரி இருக்கும், பருத்தி விதை. இல்லனா எருக்க மாதிரி முருங்கைக்காய் விதை இருக்கும். அப்பதான் காத்துல பறக்க முடியும்.
அனிமோகோரி. ஓகே. இது தாமரை விதைகளும் இப்படிதான் பரவும்.
ஹைட்ரோகோரி.
விலங்குகள். இது ஜூ கோரி. ஜூல விலங்குகள் இருக்கும்ல, சில விதைகள்ல கொக்கி முள் மாதிரி இருக்கும். நாயுருவி, அப்புறம் சாந்தியம்னு ஒரு செடி, அது நம்ம பேண்ட்லயோ ஆடு மாடு உடம்புலயோ ஒட்டிக்கும். நாமளே தெரியாம அதை வேற இடத்துக்கு கொண்டு போய் போட்டுருவோம். சில சமயம் பறவைகள் பழத்தை சாப்பிட்டு விதைய எச்சம் மூலமா வேற இடத்துல போடும். தக்காளி, கொய்யாலாம் இப்படிதான்.
அட, நாமளும் ஒரு ஏஜென்ட் தான்.
ஆமா. கடைசியா தானாகவே வெடித்து சிதறுத. இது ஆட்டோ கோரி. ஆட்டோனா தானா. சில காய்கள் நல்லா காஞ்சதும் டமார்னு வெடிக்கும். விதைகள் தூரமா போய் விழும். நம்ம வெண்டைக்காய், காசி தும்ப செடி எல்லாம் இந்த ரகம்தான்.
சூப்பர் டெக்னிக்ஸ் வச்சிருக்கு இந்த செடிங்க. சரி, விதை பரவி நல்ல இடம் கிடைச்சிருச்சு. அடுத்து என்ன? முளைக்கணுமே.
ஆமா, அதுதான் விதை முளைத்தல், ஜெர்மினேஷன் ஆஃப் சீட்ஸ். விதைன்றது ஒரு தூங்கிட்டு இருக்கிற குழந்தை மாதிரி. அதுக்குள்ள குட்டி கரு, எம்பிரியோ, அதுக்கு தேவையான சாப்பாடு, உணவுப் பொருட்கள், அப்புறம் ஒரு போர்வை மாதிரி விதை உறை, சீட் கோட் எல்லாம் இருக்கும். கரெக்டான ஈரப்பதம், டெம்பரேச்சர், காத்து கிடைச்சதும் அது தூக்கத்துல இருந்து எழுந்து முளை விட்டு ஒரு சின்ன நாற்றா வெளியே வரும். இதுக்கு பேர் தான் முளைத்தல்.
ஓ.
முதல்ல அதுக்குள்ள இருக்கிற சாப்பாட்டை வித்திலை உணவு சாப்பிடும். அப்புறம் வேர் விட்டு மண்ணுல இருந்து தண்ணியையும் சத்துக்களையும் எடுக்க ஆரம்பிக்கும்.
செடிகள் நல்லா வளரணும்னா நல்ல சாப்பாடு வேணும். அதுக்கு ரொம்ப முக்கியம் மண்ணு இல்லையா? அப்போ அடுத்த நம்ம டாபிக் விவசாயமும் மண்ணும். இன்னைக்கு நாம சாப்பிடுற சாப்பாடுக்கு காரணமே விவசாயம்தான். இப்பெல்லாம் நிறைய விளைச்சல் வேணும்னு புது டெக்னிக்ஸ், ரசாயன உரம், ஃபர்டிலைசர்ஸ், பூச்சிக்கொல்லி, பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க. இது விவசாயத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது.
விவசாயத்தோட பேஸ்மெண்டே மண்ணு தான். இது இல்லைன்னா ஒண்ணுமே இல்ல. செடியோட வேரை கெட்டியா புடிச்சுக்கிறது, அதுக்கு தண்ணி, நியூட்ரியன்ஸ் கொடுக்கறது எல்லாமே மண்ணு தான். பெரிய பாறைங்க வெயில், மழையால கொஞ்சம் கொஞ்சமா உடைஞ்சு தூளாகி, அதோட செத்து போன செடி, இலை, பூச்சிகள் எல்லாம் மக்கி போன பொருள், மட்கு, ஹியூமஸ் சேர்ந்துதான் மண் உருவாகுது. இது நூத்துக்கணக்கான வருஷம் ஆகுற ஒரு ப்ராசஸ்.
எல்லா மண்ணும் ஒண்ணு போல இருக்குமா? இல்லையே, அதுல இருக்கிற துகள்களோட சைஸ வச்சு பிரிக்கலாமே.
ஆமா, பிரிக்கலாம். முக்கியமா மூணு வகை சொல்லுவாங்க. மணல் மண், சாண்டி சாயில். இதுல பெரிய மணல் துகள்கள் ஜாஸ்தி, தொட்டா கொர கொரன்னு இருக்கும், காத்தோட்டமா இருக்கும். ஆனா தண்ணிய சுத்தமா பிடிச்சு வைக்காது. ஊத்துன உடனே கீழே வடிஞ்சு போயிடும், ட்ரெயின்ஸ் குவிக்லி. இதுல பயிர் பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
களிமண், கிளே சாயில். இதுல ரொம்ப சின்ன மைக்ரோ சைஸ் துகள்கள் தான் அதிகம். அதனால ரொம்ப இறுக்கமா பிசு பிசுன்னு இருக்கும். தண்ணிய நல்லா தேக்கி வைக்கும், retain a lot of water. சில சமயம் ரொம்ப டைட் ஆகி காத்தே உள்ள போகாத மாதிரி ஆயிடும். நெல் மாதிரி தண்ணி நிறைய தேவைப்படுற பயிருக்கு இது ஓகே. களிமண் பொம்மை செய்ய இதுதான் பெஸ்ட்.
ஆமா, களிமண்ல தண்ணி நிக்கும்.
வண்டல் மண், லோமி சாயில். இதுதான் நம்ம ஹீரோ. இதுல மணல், களிமண், அப்புறம் வண்டல் சில்ட்னு சொல்ற மீடியம் சைஸ் துகள் எல்லாம் கரெக்டான மிக்ஸ்சர்ல இருக்கும். இது சிறந்த மேல் மண், பெஸ்ட் டாப் சாயில். தண்ணியும் ஓரளவுக்கு பிடிக்கும், காத்தோட்டமாவும் இருக்கும். அதனால பெரும்பாலான பயிர்கள் நல்லா வளர இதுதான் சூப்பர் சாயில்.
மண்டல் மண், ஓகே. மண்ணை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ விவசாயிகளுக்கு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொன்னீங்களே, யார் அவங்க?
பூச்சின்னா வில்லன் தானே நினைக்கிறோம். எல்லா பூச்சியும் வில்லன் கிடையாதுங்க. சில பேர் டபுள் ஹீரோ. விவசாயிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ற ஒரு மூணு முக்கியமான நண்பர்கள் இருக்காங்க.
சொல்லுங்க, யாரு?
முதல்ல மண்புழு, எர்த்வார்ம். இவரை உழவனின் நண்பன்னே சொல்வாங்க. மண்ணுக்குள்ளேயே குடஞ்சு குடஞ்சு போறதால மண்ணு நல்லா லூஸ் ஆகி காத்தும் தண்ணியும் ஈஸியா உள்ள போகும். மண்ணுல இருக்கிற இலை தழைய சாப்பிட்டு அதை மக்க வச்சு செடிக்கு ஈஸியா கிடைக்கிற சத்தா மாத்தும். அதோட கழிவு கூட ஒரு சூப்பர் நேச்சுரல் உரம். மண்புழுக்களை வச்சு உரம் தயாரிக்கிற முறைக்கு மண்புழு உரம் தயாரித்தல், வெர்மி கம்போஸ்ட்னு பேரு.
வேர்மி கம்போஸ்ட் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா. அடுத்தது தேனி, ஹனிபி. அட, தேனியான்னு யோசிக்கலாம். ஆனா இது அயல் மகரந்த சேர்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தேனி இல்லைன்னா பல பழங்கள், காய்கறிகள் விளைச்சலே ரொம்ப குறைஞ்சிரும். பூல இருந்து மகரந்தத்தையும் புரோட்டீன், தேனியும் கார்போஹைட்ரேட்டும் சேகரிக்கும். அந்த தேன் நமக்கு உணவு, மருந்து. அது கட்டுற மெழுகு கூட மெழுகுவர்த்தி செய்ய உதவுது. பாருங்க, ஒரு சின்ன தேனி எவ்வளவு பெரிய வேலை செய்யுதுன்னு.
இதுதான் தேனே இல்லைன்னா தேனோ இல்ல, பழமோ இல்ல.
மூணாவதா தும்பி, டிராகன் ஃபிளை. தும்பிய பார்த்தா சிலருக்கு பயமா இருக்கும். ஆனா இதுவும் நம்ம ஃப்ரெண்டு தான். இது பறந்துட்டே கொசு, அதோட முட்டை, புழுக்கள், லார்வா, அப்புறம் பயிரை நாசம் பண்ற சின்ன சின்ன பூச்சிகளை எல்லாம் கேட்ச் பண்ணி சாப்பிடும். ஒரு நேச்சுரல் பெஸ்ட் கண்ட்ரோல் ஏஜென்ட் மாதிரி. இதனால நோய்கள் பரவுறதும் குறையுது. இதுவும் அப்பப்ப மகரந்த சேர்க்கைக்கு ஹெல்ப் பண்ணும்.
அடடா, மண்புழு, தேனி, தும்பி இவங்கெல்லாம் சைலண்ட் ஹீரோஸ் போல. இனிமே அவங்கள பார்த்தா ஒரு thanks சொல்லணும் போல இருக்கு. சரி, இவ்வளவு விஷயங்கள் கத்துக்கிட்டோம். ஒரு சின்ன ரீகேப் மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? நீங்க எவ்வளவு கவனமா கேட்டீங்கன்னு பார்க்கலாம். ரெடியா?
ரெடி, கேளுங்க.
முதல் கேள்வி, பூவோட நாலு முக்கிய பாகங்கள் என்னென்ன? அந்த டிப்ஸோட சொல்லுங்க பாப்போம்.
பச்சை புல்ல உட்கார்ந்த அல்லிராணி கையில மகரந்த பொடியோட சூழ் கொண்டாள். அதாவது புள்ளி வட்டம், அல்லி வட்டம், மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம்.
சூப்பர். தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை என்ன வித்தியாசம்? எது பெட்டர்னு நினைக்கிறீங்க?
தன் மகரந்த சேர்க்கைன்னா ஒரே பூக்குள்ளே நடக்கிறது. கொஞ்சம் வீக்கான செடி வரலாம், புது வெரைட்டி வராது. அயல் மகரந்த சேர்க்கைனா வேற செடிக்கு மகரந்தம் போறது. இதுல ஸ்ட்ராங்கான புது ரக செடிகள் உருவாகும். இதுதான் பெட்டர்னு சொல்லலாம்.
சரி, காத்து மூலமா மகரந்தம் போறதுக்கு என்ன பேரு சொன்னீங்க?
அது வந்து ஆனிமோஃபிலி. காத்துல அனிமல் பறக்குது.
கரெக்ட். கருவுறுதல் நடந்ததும் பூவில் இருக்கிற அந்த குண்டான சூர்ப்பை என்னவா மாறுது?
அதுதான் வளர்ந்து நாம டேஸ்டா சாப்பிடுற கனியா மாறுது.
இருவித்திலை, ஒரு வித்திலை தாவரங்களுக்கு ஒரு ரெண்டு உதாரணம்.
இருவித்தலைனா அவரை, மாமரம் சொல்லலாம். ஒரு வித்தலைனா நெல், புல்.
விதை ஏன் பரவி போகணும்? சிம்பிளா சொன்னா?
போட்டி குறைக்க, புது இடத்துல போய் நல்லா வளர, தப்பிச்சு பிழைக்க, இதுக்கெல்லாம் தான்.
மண்ணோட மூணு முக்கிய வகைகள், அதுல எது பெஸ்ட்?
மணல் மண், களிமண், வண்டல் மண். இதுல விவசாயத்துக்கு பெஸ்ட் வந்து வண்டல் மண்.
கடைசி கேள்வி, மண்புழு எப்படி விவசாயிக்கு நண்பனா இருக்கு? ஒரு மூணு பாயிண்ட்.
உம் மண்ணை லூஸ் ஆக்குது, காற்றோட்டமாக்குது, இலைத்தழைய மக்க வச்சு உரமாக்குது. அதோட கழிவும் நல்ல உரம்.
பிரமாதம். எல்லா கேள்விக்கும் சூப்பரா பதில் சொல்லிட்டீங்க. இன்னைக்கு தாவரங்கள் பத்தி, அதோட இனப்பெருக்கம், வாழ்க்கை வட்டம், மண், நம்ம விவசாய நண்பர்கள்னு நிறைய ஆச்சரியமான விஷயங்களை ஜாலியா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பச்சை உலகம் எவ்வளவு அற்புதமானது இல்லையா?
ஆமா, நிஜமாவே ஆச்சரியம்தான். நாம இன்னைக்கு பேசின இந்த சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு மகரந்த தூள் எப்படி போகுது, ஒரு தேனி என்ன செய்யுது, மண்ணுக்கடியில ஒரு மண்புழு எப்படி உழைக்குது, இதெல்லாம் இல்லைன்னா நம்ம தட்டுக்கு சாப்பாடு வரதே எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சு பாத்தீங்களா?
ம் உண்மைதான்.
இந்த இயற்கையோட சின்ன சின்ன கண்ணிகள் எப்படி ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்குன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதுதான் உங்களுக்கான இன்றைய தாட்.
அருமை. John Louis நினைவு பள்ளியின் இந்த தாவரங்கள் பற்றிய அலசல்ல எங்களோட சேர்ந்து ஆர்வமா கத்துக்கிட்ட உங்க எல்லாருக்கும் எங்க மனமார்ந்த நன்றி. நீங்க காட்டுற இந்த ஆர்வம்தான் எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணுது. அடுத்த பாடத்துல இதை விட இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் சுத்தி முத்தி பாருங்க, கேள்வி கேளுங்க, கத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.